அனைவருக்கும் வணக்கம். பள்ளி ஆசிரியர்களுக்கு டெட் தேர்ச்சி கட்டாயம். பள்ளிகளுக்கு ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பணிபுரியும் ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு எனப்படும் டெட் தேர்வில் தேர்ச்சி பெறுவதை கட்டாயமாக்கி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. கடந்த பதினாலு ஆண்டுகளுக்கு பேசுபொருள்களாக மட்டுமே இருந்த இந்த விவகாரத்தில் மாநில அரசு ஒரு முடிவை நோக்கி நகர இத்தீர்ப்பு வழிவகுத்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட கல்வி உரிமை சட்டம் ஆர்டிஇ பதினான்கு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச கல்வியை அடிப்படை உரிமையாக வழங்கியது. இதன் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆசிரியர் தரத்துக்கும் தேசிய அளவில் ஒரே சீரான அளவுகோலை நிறுவ தேசிய ஆசிரியர் கல்விக் குழுமம் என்சிடிஇ புதிய விதிகளை உருவாக்கியது. இதன்படி மாநிலங்கள் மாநிலங்களில் ஆசிரியர் பணியிடங்களுக்கு ஆட்களை தேர்வு செய்வதற்கான விதிகள் மாற்றப்பட்டன. என்றாலும் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பாக பணியில் சேர்ந்த ஆசிரியர்களுக்கும் அவர்களின் பதவி உயர்வுக்கும் டெட் தேர்வு அவசியம் என்று உணர்த்துகிறது உணர்த்துகிறது. மேலும் ரெண்டாயிரத்தி பதினாலில் கல்வி உரிமை சட்டத்திலிருந்து சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களுக்கு உச்சநீதிமன்றம் விலக்கு அளித்ததால் அங்கு பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு டெட் தேர்வு தேவையா என்கின்ற கேள்வியும் எழுந்தது. இந்த அம்சங்களை வைத்து பல்வேறு மாநில உயர்நீதிமன்றங்களில் வழக்குகள் தொடரப்பட்டன. இத்தீர்ப்புகள் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடுகளும் செய்யப்பட்டன. இந்த சூழலில் தற்போது ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பாக ஆசிரியர் பணியில் சேர்ந்த சேர்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கும் அவர்களின் பதவி உயர்வுக்கும் டெட் தேர்வு கட்டாயம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தில் கீழ் வரும் பள்ளிகளில் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை ஆசிரியர்களை நியமிக்க டெட் தேர்வில் தேர்ச்சி பெறுவது கட்டாயம் என்று நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள உச்சநீதிமன்றம், டெட் தேர்வு குறைந்தபட்ச தகுதி அளவுகோல்களின் முக்கிய பங்கு என்றும் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் அரசு உதவி பெறும் சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு டெட் தேர்வு பொருந்துமா என்பது குறித்து அரசியல் சாசன அமர்வு விசாரிக்கவும் பரிந்துரை செய்து உச்சநீதிமன்றத்தில் உத்தரவிட உத்தரவிட்டுள்ளனர். உச்சநீதிமன்றத்தின் இந்த உத்தரவை ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலான இடைநிலை ஆசிரியர்கள் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரையிலான பட்டதாரி ஆசிரியர்கள் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்கியுள்ளனர். இதனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பு தமிழ்நாட்டில் பணியில் சேர்ந்தவர்கள் சுமார் ஒன்று புள்ளி ஏழு ஆறு லட்சம் பேர் பாதிக்கப்படுவார்கள் என்ற கவலை எழுந்திருக்கிறது. ஆசிரியர்களின் பதவி உயர்வு பாதிக்கப்படும் நிலையும் உருவாகியுள்ளது. படித்து பட்டம் பெற்று ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தும் தேர்வில் தேர்ச்சி பெற்று ஆசிரியரான பிறகும் மீண்டும் டெட் தேர்வை ஏன் எழுத வேண்டும் என ஆசிரியர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். இவ்விஸ் இவ்வி இவ்வி இவ்விஷயத்தில் சட்டம் சார்ந்த அம்சங்கள் விவாதிக்கப்பட்டாலும் பள்ளிகளில் தரமான கல்வி கற்பிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆசிரியர்கள் போதுமான தகுதி தகுதியுடனும் மாறிவரும் சூழலுக்கு ஏற்ப கற்பிக்கும் திறனுடனும் திறனுடனும் இருக்க வேண்டும் என்பதை மறுக்க முடியாது. அவர்களுடைய சம்பள நிர்ணயம் குறித்து திட்டவட்டமான நடைமுறைகளும் தேவை. நீதிமன்றமோ அரசுகளோ எந்த முடிவை நோக்கி நகர்ந்தாலும் அது மாணவர்களின் நலன் சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்பதை நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும் என்று அகில இந்திய educationist education consultant association president என்ற முறையில் அரசு இதில் சரியான அக்கறை கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அகில இந்திய கல்வியாளர்கள் மற்றும் கல்வி ஆலோசகர் சங்கத்தின் தலைவர் என்ற முறையில் மீண்டும் ஒரு முறை இந்த இதை வலியுறுத்தி அரசாங்கம், தமிழக அரசாங்கம் ஒரு சரியான முடிவை எடுத்து இந்த ஆசிரியர்களுக்கு ஒரு தீர்ப்பு சரியாக வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.